எம்புரான் படத்தை பற்றியும் பிருத்விராஜ் பற்றியும் அந்த படத்துல மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லியிருக்கக்கூடிய அபாயகரமான கருத்துக்களை குறித்து ரொம்ப டீட்டெயில்டா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க தயவு செய்து பார்த்துருங்க. Because நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி சங்கிகள் மட்டும் கிடையாது, அந்த படத்துடைய ப்ரொடியூசர் மோகன்லால் இவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்காங்க. திரு மோகன்லால் அவர்கள் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதுக்கப்புறமா இது மாதிரிலாம் நடக்காம நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையாலேயே நம்முடைய மோகன்லால் அவர்கள் பொது வெளியில வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த எம்புரான் படத்துல என்ன அபாயகரமான கருத்து சொல்லியிருந்தாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கருத்து உள்ள படம் தான் ரஜினிகாந்த் நடிச்ச காலா படம். ஆனா இப்ப வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் அதுக்காக ரெகுலேட் பண்ணவே இல்லை. இப்ப வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்கவே இல்லை. இந்த எம்புரான் படத்துக்கு ஒட்டுமொத்த ஹிந்துக்களும் மோகன்லால் ரசிகர்களும் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சங்க ஊதிட்டாங்க. தொடர்ந்து பல பேர் இந்த படத்தை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய டிக்கெட்ஸ் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஷோலாம் கூட கேன்சல் ஆயிட்டு தான் இருக்கு. தொடர்ந்து பேட் ரிவ்யூஸ் வந்துட்டே தான் இருக்கு. இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து எம்புரானுடைய வாயில அடிச்சு நாக் அவுட் பண்ணி புதைச்சி சமாதியே கட்டிட்டாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா பாவம் இந்த ஹிந்து விரோதிகளும் அடிப்படைவாத இஸ்லாமியர்களும் இந்த காமெடி பீஸ்ட் கம்யூனிஸ்டுகளும் தான் கத்தி கதறி கூச்சல் போட்டு அழுது சாவுறானுங்க. இந்த படத்தை நாம கண்டிப்பா ப்ரொமோட் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணியே ஆகணும்னு காமெடி பீஸ் கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய கேரளாவுடைய முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் இருக்கார் இல்லையா, அவரு அந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்த்து பயங்கரமா சீன் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் ப்ரொமோட்டும் பண்ணியிருக்காரு. இந்த மனுஷன் தான் கேரளால அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளால ஹிந்து கிறிஸ்துவ பெண்கள் படுற கஷ்டத்தை வெளிச்சம் போட்டு காட்டின படமான கேரளா ஸ்டோரிஸ் இருக்கு இல்லையா, அந்த படத்தை தடை பண்ணணும்னு இவர் சொல்லியிருந்தாரு. அதுவும் டிடில அந்த படத்தை டெலிகாஸ்ட் பண்றதா இருந்தாங்க. பட் இவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த படத்தை நீங்க டெலிகாஸ்ட் பண்ண கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இவர் பண்ணியிருந்தாரு. ஒரு முதலமைச்சரா இது மாதிரியான செயல்களை இவர் செஞ்சிருந்தாரு. கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை தடை பண்ணணும்னு சொன்னவர் இப்போ இந்த எம்புரான் படத்தை எப்படிலாம் டிராமா போட்டு ப்ரொமோட் பண்றாரு பாத்தீங்களா. ஒரு பக்கம் அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள், மதமாற்றம் கிறிஸ்துவ மிஷினரி மாஃபியாக்கள், காங்கிரஸ்காரங்க, காமெடி பீஸ்ட் கம்யூனிஸ்ட்காரங்க, இந்த ஹிந்து விரோதிகள், இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த படத்துடைய ப்ரொடியூசர் கோகுலம் கோபாலன் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, இந்த படத்துல இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய காட்சிகளை வெட்ட சொல்லியிருக்காரு. அந்த படத்துல வில்லனுடைய பெயர் பஜரங்கன் வரும், அந்த பெயரை மாத்த சொல்லியிருக்காரு. இன்னும் பல இடங்கள்ல மியூட் போட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படமானது பொருளாதார ரீதியில பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. அதனால பிருத்விராஜ் மேல எல்லா தயாரிப்பாளர்களும் பயங்கர கடுப்புல இருக்காங்க, அதிருப்தியில இருக்காங்க. ஹிந்துக்கள் எல்லாருமே இழிச்ச வாயினுங்க, நாம என்ன சொன்னாலும் அவனுங்க சூவ மூடிக்கிட்டு கேட்பானுங்கன்னு இந்த பிருத்திவிராஜ் அந்த எம்புரான் படத்தோட எழுத்தாளர்கள் எல்லாருமே நினைச்சானுங்க. ஆனா ஹிந்துக்களுடைய ஒற்றுமை என்ன பண்ணும்னு நாம காட்டினதுக்கு அப்புறமா இவனுங்க எல்லாருமே பொட்டி பாம்பா அடங்கிட்டானுங்க. இதுக்குதான் ஹிந்துக்கள் கன்சாலிடேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு டே 1ல இருந்து நான் சொல்லிட்டே இருக்கேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், தயவு செய்து அதை கொஞ்சம் பாருங்க. காவல்துறைக்கு விபூதி அடித்த தனியார் நிறுவனம். தமிழ்நாடு முழுக்க இருக்கும் காவல் நிலையங்களில் cyber security, crime record digital updation உள்ளிட்ட தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளை செய்ய அரசு திட்டமிட்டது. முதற்கட்டமாக 43 காவல் நிலையங்களில் இந்த திட்டத்தை செயல்படுத்த 17 கோடி ரூபாய் மதிப்பில் 2023 டெண்டர் கோரப்பட்டது. ஆனால் எந்த பணிகளையும் முழுமையாகவும் தரமாகவும் செய்யாமல் சென்னையை சேர்ந்த ஒரு 8 எழுத்து நிறுவனம் விபூதி அடித்து விட்டதாம். ஜூவி மிஸ்டர் கழகு, அதாவது காவல்துறைக்கே விபூதி அடித்த தனியார் நிறுவனம் அப்படின்ற பெயர்ல இந்த செய்தியை இந்த ஜூனியர் விகடன் போட்டிருக்கு. திமுக காலனிக்கு ஊடகமான இந்த ஜூனியர் விகடன் அவனுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்துக்களை நோன்றதை இவன் வேலையா வச்சுன்னு சுத்திட்டு இருக்கான். காவல்துறைக்கே குல்லா போட்ட தனியார் நிறுவனம், காவல்துறைக்கே சிலுவை மாட்டிய தனியார் நிறுவனம் அப்படின்ற மாதிரி இந்த செய்தியை போடுறதுக்கு இந்த பொறுக்கி ஊடகம் ஜூனியர் விகடனுக்கு தெம்பு, திராணி, முதுகெலும்பு இருக்கா? அதனால எப்ப பார்த்தாலும் இந்துக்களுடைய மத நம்பிக்கையை வச்சு நக்கல் நையாண்டி பண்றது, கிறிஸ்தவர்களுடைய மத நம்பிக்கை, இஸ்லாமியருடைய மத நம்பிக்கையை வச்சு இது மாதிரி நக்கல் நையாண்டி பண்ணுங்களா பார்ப்போம். உங்களால பண்ண முடியுமா? பண்ணிதான் பாருங்களேன், அப்பதான் புரியும் அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னு. இந்துக்கள் கிட்ட மட்டும் இருக்கக்கூடிய அதிகப்படியான சகிப்புத்தன்மையை இவனை மாதிரி இருக்கக்கூடிய எச்சை ஊடகங்கள் அவங்களுக்கு சாதகமா உபயோகப்படுத்திக்கிறானுங்க. தயவு செய்து இந்துக்களே கொஞ்சமாச்சும் உங்களுடைய மத பற்றோட இருங்க. கிறிஸ்தவர்கள் மாதிரியோ இஸ்லாமியர்கள் மாதிரியோ ஹார்ட் கோரா உங்களுடைய மதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, அதை மாதிரிலாம் பண்ண சொல்லல. அட்லீஸ்ட் நம்மளுடைய மத நம்பிக்கையை எந்த நாயாச்சும் கேலி கிண்டல் பண்ணிச்சுன்னா எதிர்த்து கேள்வி கேளுங்க, அதுவே போதும். இறங்கி போராட்டமா ஆர்ப்பாட்டமா பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. நீங்க வெறும் கேள்வி கேட்டாலே போதும், இந்த நாய்கள்லாம் அடங்கிருங்க. மறுபடியும் இதே மாதிரியான விஷயங்கள் அவனுங்க பண்ண மாட்டானுங்க. அதுக்குதான் சொல்ற, வெறும் கேள்வி மட்டும் கேட்டாலே போதும்னு. இதை தொடர்ந்து சன் நியூஸ்ல வேலை பார்க்கிற திமுகவின் முரட்டு முட்டு ஆதரவாளரான குணசேகரன் ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தான். அதுல இழிவுகள் அவதூறுகளை சகித்துக் கொள்வதும் தலைமை பண்பின் ஓர் அங்கம். எந்த சூழ்நிலையிலும் சமநிலையை இழக்காமல் எனது பணியை உற்சாகத்துடன் செய்ய வைப்பது இந்த சொற்கள் தான். ஊடகவியலை எனது முழு நேர பணியாக தேர்ந்தெடுத்துக் கொண்ட தருணத்தில் தமிழ்நாட்டின் தனித்துவ அடையாளங்களான சமூக நீதி, மத நல்லிணக்கம், மொழி உரிமை, கூட்டாட்சி, ஆதிக்க எதிர்ப்புணர்வு போன்றவற்றில் எந்த சமரசமும் கூடாது என்பது நான் வரித்து கொண்ட அறம். ஊடகவியலாளர் மு. குணசேகரன். எனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணன்னு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத எவ்வளவு நாசுக்கா சொல்றான் பாத்தீங்களா? அடே குணசேகரா, இதுக்கு முன்னாடி நீ நியூஸ் 18 தமிழ்நாட்டுல வேலை பார்த்துட்டு இருந்த. அப்போ உன்னைய அந்த நிறுவனத்திலிருந்து துரத்தி விரட்டி அடிச்சாங்க. உன் கூடவே திமுகண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில், ஜீவா சகாப்தம் இவனுங்க எல்லாருமே வெளியே வந்தானுங்க. அதுக்கான காரணம் என்ன ராசா? இங்க இருக்கிற கேடுகட்ட கேவலமான அயோக்கியத்தனமான காரியங்கள் எல்லாமே பண்ணிட்டு இப்ப பாருங்களேன் என்னெல்லாம் பேசுறான் பாருங்களேன். அயோக்கியத்தனமான காரியங்கள் எல்லாமே பண்ணி போட்டு சமூக நீதி, மத நல்லிணக்கம், மொழி உரிமை, கூட்டாட்சி, ஆதிக்க எதிர்ப்புணர்வுன்னு எவ்வளவு உருட்டுகளை உருட்டுறான் பாருங்க. டேய், தீகா எப்பேற்பட்ட அமைப்பு, அவங்க டே 1ல இருந்து இப்போ வரைக்கும் என்ன மாதிரியான காரியங்கள் செய்யறாங்க.
தீகால முக்கிய பதவியில இருக்கக்கூடிய கலியன் பூங்குன்றனாருக்கும் உனக்கும் என்ன உறவு முறை? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? அது எப்படா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம மத நல்லிணக்கம் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க? இவனுங்களை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கம் அப்படின்றது கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் முட்டு கொடுக்கறது மட்டும்தான். அதை தவிர்த்து ஹிந்து விரோத கருத்துக்கள், ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை தப்பு தப்பா பேசுறது, தரங்கெட்ட தரமா பேசுறதுதான் இவனுங்களை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கம். ஓகே, அடுத்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பற்றி பார்க்கலாம். அவர் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க. கோடை வெயிலால் தவிக்கும் பறவைகளுக்கு நீரும் உணவும் கொடையளிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு ஒரு 4 போட்டோஸை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஆஹா, நம்ம முதல்வருக்கு எவ்வளவு பறந்து விரிந்த மனசு பாத்தீங்களா, வாய் பேச முடியாத பறவைகளுக்கு எப்படிலாம் சாப்பாடு போடுறாரு, தண்ணி போடுறாரு பாருங்க அப்படின்ற மாதிரி தானே தோணும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? மன் கி பாத்ல நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன விஷயத்தை தான் அப்படியே இந்த இடத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஏங்க, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு தான் ஸ்டிக்கர் ஒட்டுவீங்கன்னு பார்த்தா இப்ப மன் கி பாத்ல பிரதமர் மோடி அவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை மறுநாளே செஞ்சுட்டு இதை நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் ஃபர்ஸ்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுவீங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மன் கி பாத்ல பேசினதை நீங்களே கொஞ்சம் பாருங்களேன்.
साथियों, आप भी सामुदायिक स्तर पर ऐसे प्रयासों से जुड़ सकते हैं। इस जन आंदोलन को आगे बढ़ाने के लिए आप अभी से योजना जरूर बनाइए। और आपको एक और बात याद रखनी है, हो सके तो गर्मियों में अपने घर के आगे मटके में ठंडा जल जरूर रखिए। घर की छत पर या बरामदे में भी पक्षियों के लिए पानी रखिए। देखिएगा, ये पुण्य कार्य करके आपको कितना अच्छा लगेगा। साथियों।
தமிழகத்துல இருக்கக்கூடிய தற்குறி ஊபிஎஸ்கள் முதலமைச்சர் செஞ்சதை ஆஹா ஓஹோன்னு பாராட்டி பரப்பிட்டு வரானுங்க. அடே தற்குறிகளா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்யறது எல்லாமே பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது. பிரதமர் மோடி சொன்னதை தான் இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஃபாலோ பண்றாரு, அதை அப்படியே கேட்கிறாரு. ஐயோ, நான் இதை எப்படி இந்த தற்குறி ஊபிஎஸ்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன்? ஓகே, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட இன்னொரு ட்வீட்டை காட்டுறேன். I wish a joyful Yugadi to all my Telugu and Kannada speaking Dravidian. <laughs> Telugu and Kannada speaking Dravidian sisters and brothers as you welcome the new year with hope and celebration in the face of growing linguistic and political threats அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த யுகாதி பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. யுகாதிக்கு அழகா அந்த நாள்ல வாழ்த்து தெரிவிக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் சித்திரை 1 தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிக்க மாட்டேன்றாரு? நித்திரையில் இருக்கும் தமிழா உனக்கு சித்திரை 1 அல்ல தமிழ் புத்தாண்டு சொல்லி ஏன் அப்போ மட்டும் பேசுறாரு? இங்க எப்படி தை 1 தான் தமிழர்களுடைய புத்தாண்டு, திராவிடர்களுடைய புத்தாண்டுன்னு சொல்றாரோ அதே மாதிரி தெலுங்கு பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள், மலையாளம் பேசக்கூடியவர்கள் இவங்களுக்கும் தை 1 தான் புத்தாண்டு அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியதானே? அவங்களுக்கு மட்டும் வாழ்த்து அவங்களுடைய புத்தாண்டு தினத்துல, ஆனா தமிழர்களுக்கு வாழ்த்து தமிழர்களுடைய புத்தாண்டு தினங்கள்ல கிடையாது. என்ன சார் இது நியாயமா சார் இது? இந்த இடத்துல வெறும் யுகாதி வாழ்த்து சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா இந்த இடத்துல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெலுங்கு கன்னடம் பேசக்கூடிய திராவிடர்களுக்கு யுகாதி தின வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதே மாதிரி திராவிடர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணதுனால பல கன்னடம் பேசக்கூடியவர்கள், தெலுங்கு பேசக்கூடியவர்கள் பயங்கரமா காண்டாயிட்டாங்க. இந்த ட்வீட்டை பார்த்து பயங்கரமா காண்டாயிட்டாங்க. நாங்க ஒண்ணு திராவிடர்கள் கிடையாது, நாங்க கன்னடர்கள், நாங்க தெலுங்கர்கள். உங்களை மாதிரி முட்டாள்தனமான விஷயத்த ஃபாலோ பண்ணக்கூடிய முட்டாள்கள் நாங்க கிடையாது. எங்களை எப்பவுமே நாங்க திராவிடர்கள்னு சொன்னதே கிடையாதுன்னு சொல்லி முதல்வர்னு கூட பார்க்காம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா திட்டிட்டு வராங்க. உங்களுக்காக ஒரே ஒரு ட்வீட்டை மட்டும் ஸ்கிரீன்ஷாட்டா கொண்டு வந்திருக்கேன், இது கொஞ்சம் பாருங்களேன். Kannadigas are not Dravidians. Don't bring this cancer to Karnataka. Don't bring this cancer to Karnataka. அதாவது திராவிடம் அப்படின்றது புற்றுநோய்னு இவர் சொல்றாரு. தமிழக முதலமைச்சர் ஏன் இது மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணி மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இப்படி திட்டு வாங்குறாருன்னு தான் தெரியல. ஏன் தொடர்ந்து கன்னடம் பேசக்கூடிய மக்கள் கிட்டயும் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் கிட்டயும் இவர் அசிங்கப்படுறாருன்னு தான் தெரியல. ரைட்டு, கடைசியாக ஒரே ஒரு துணுக்கு செய்தி இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இது பாருங்க. விசிகா பிரமுகர் இடத்தில் கள்ள நோட்டு அச்சடிப்பு. கடலூர் திட்டக்குடி அருகே விசிகா மேற்கு மாவட்ட பொருளாளர் செல்வத்திற்கு சொந்தமான இடத்தில் கள்ள நோட்டு அச்சடிக்கப்பட்டதாக புகார். 85,000 ரூபாய் மதிப்புள்ள கள்ள நோட்டுகள் பறிமுதல். தப்பியோடிய கும்பலுக்கு போலீஸ் வலை. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா அயோக்கியத்தனமான காரியத்தையும் செய்ய வேண்டியது, எதிர்த்து கேள்வி கேட்டா எங்களை நசுக்குறாங்க, எங்களை பிதுக்குறாங்கன்னு சொல்லி சிம்பத்தியை கிரியேட் பண்ண வேண்டியது. இதுல அந்த கட்சியுடைய தலைவர் அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடின்னு சொல்லி சினிமா டயலாக் வேற பேசுவாரு. இந்த செய்தியெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறமா இந்த கள்ள நோட்டு அடிச்ச விசிகா நிர்வாகிய, விசிகா பிரமுகரை அந்த கட்சியில இருந்து தூக்கி இருக்காங்க. பின்ன மாட்டிக்கிற மாதிரி தப்பு பண்ணா எவங்க கட்சியில வச்சுட்டு இருப்பா, அதனாலதான் கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. இது மாதிரி தூக்காம இடுப்புல தூக்கி வச்சு கொஞ்சமா செய்வாங்க. அதான் கொஞ்சம் கூட பாரபட்சம் பார்க்காம இது மாதிரி செய்தி வந்த உடனேயே மாட்டிக்கிற மாதிரி தப்பு பண்றியா சொல்லி இந்த கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. ஸோ அவ்வளவுதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நினைக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.